நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள்.
செய்தி தகவல் பி. வெங்கடேசன். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் லட்சுமி பங்காரு அடிகளார் தலைமையில் 1008 கலச விளக்கு வேள்வி பூஜை. ஜார்க்கண்ட் கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன், செங்கல்பட்டு கலெக்டர் அருண்ராஜ் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் 1008 கலச விளக்கு வேள்வி பூஜை மங்கள இசையுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து ஆதிபராசக்தி அம்மனுக்கு 5 சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அன்னதானத்தை ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் ஸ்ரீதேவி ரமேஷ் தொடங்கி வைத்தார். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு உலக அமைதிக்காகவும் இயற்கை வளம் பெறவும் மழை வேண்டியும் மக்கள் வளமுடன் நலமுடன் வாழவும் வேண்டி குருபீடத்தின் முன் நாக வடிவில் சக்கரமும் கருவறை முன் பஞ்சபூத சக்கரங்களும் ஓம் சக்தி மேடை முன்பு அடிகளார் சக்கரமும் அமைக்கப்பட்டிருந்தது. ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் அன்பழகன் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் சித்தர் பீடத்தில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட பங்காரு அடிகளாரின் உருவ சிலையை வணங்கி ஆன்மீக இயக்க தலைவர் லட்சுமி பங்காரு அடிகளார், செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அருண்ராஜ் ஆகியோர் 1008 கலச விளக்கு வேள்வி பூஜையை தொடங்கி வைத்தனர். கலச விளக்கு விநியோகத்தை ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் உமாதேவி ஜெயகணேஷ் தொடங்கி வைத்தார். ஆன்மீக நிகழ்ச்சியில் முக்கிய விருந்தினர்களாக ஜார்க்கண்ட் கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன், தென்னக ரயில்வே அதிகாரி செந்தில்குமார், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் ராஜேஸ்வரன், முருகேசன் ஆகியோர் பங்கேற்றனர். சித்ரா பௌர்ணமி விழாவில் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடங்களின் இணைச் செயலாளர் ராஜேந்திரன், ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க தஞ்சை மாவட்ட தலைவர் வாசன், பொறுப்பாளர் ஜெயராமன் மற்றும் தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களின் ஆதிபராசக்தி மன்ற சக்தி பீட நிர்வாகிகளும் தொண்டர்களும் செய்திருந்தனர்.
உங்கள் காஞ்சி டைம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.